வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது வந்து பருப்பரிசி சாதங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் ஒரு உலக்கு நான் வந்து ஒரு உலக்கு அரிசி எடுத்து ஊற வச்சுருக்கிறேன். அது 1ல் 3 பங்கு, அதாவது கால் டம்ளருக்கு அது அதிகமாக நம்ம எடுத்த அரிசிக்கு காலுக்கு மேலே பருப்பு அதை எடுத்து வச்சுருக்கேங்க. அப்புறம் சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம்னா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்குது. சின்ன வெங்காயம், ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, பூண்டு நம்மளுக்கு தேவையான அளவுக்கு, பச்சை மிளகா, வர மிளகா, உப்பு, மஞ்சத்தூள், பட்டை, கிராம்பு, சோம்பு இதெல்லாம் தேவைப்படுதுங்க. பாருங்க, இப்போ இந்த பக்கம் வந்து அரிசிக்கு வந்து எப்பவும் போடுற மாதிரி ஒரு உலக்குக்கு 1க்கு 2 தண்ணி, பருப்புக்கு வந்து ஒரு தண்ணி, ஒரு உலக்கு தண்ணி போட்டு இங்கே கொதிக்க வச்சுட்ருக்குறாங்க. பருப்பு, அரிசி, பருப்பு மஞ்சத்தூள் போட்டால் கொஞ்சோண்டு விளக்கெண்ணெய் ஊற்றிருக்குறாங்க. இப்போ இந்த சைடில் வந்து சட்டி காஞ்சிடுச்சு. நம்ம இந்த பட்டை லவங்க கிராம்பெலாம் எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அது போடணும். அது காஞ்சாட்டி மிளகாய் பூண்டு போட்டு வணக்கணுங்க. இங்கே பாருங்கள், வெங்காயம் இது பச்சை மிளகா, வெங்காயம், இப்போ மிளகா, பட்டை லவங்கெல்லாம் போட்டாச்சு. இப்போ பூண்டு போடுறாங்க. பூண்டு போட்டுட்டு அது சும்மா லைட்டாக வணங்கினோடனே வெங்காயம் தக்காளி போட்டு வணக்கணுங்க. இங்கே பாருங்கள், வெங்காயம் தக்காளி இதெல்லாம் நல்லா வணங்கிடுச்சுங்க. நல்லாலாம் வணங்க வேணாம், சும்மா லைட்டாக வணங்கினா போதும். இதெல்லாம் அப்படியே கொட்டி இந்த போல் வளர்ச்சிச்சுங்க. உப்பு இல்லை போட்டோம். இதில் எல்லாத்தையும் எடுத்து போட்டுறாங்க. கொட்டிட்டு ஒரு சவுண்டு மட்டும் விட்டால் போதும். இந்த அரிசி பருப்பெல்லாம் கொதிக்குதுங்க. இந்த நேரத்தில் உப்பு பார்த்து டேஸ்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் லைட்டாக உப்பு இருக்கிற மாதிரி பாருங்கள். லைட்டாக உப்பு இருந்துச்சுன்னா தான் கரெக்டாக சாதத்துக்கு படுத்தும். உப்பு பார்த்துட்டு டேஸ்ட் பார்த்துட்டு முடிச்சிடும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், பூண்டு அப்படியே இருக்குது, தக்காளி எல்லாமே இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சாப்பிட்றப்போ மேலே கொஞ்சம் நெய் ஊற்றி சாப்பிட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தேவைன்னா தக்காளி தேங்காய் சட்னி, பொட்டுக்கடலை இல்லாமல் வெறும் தேங்காய் மட்டும் ஆட்டி தேங்காய் சட்னி ஆட்டி சாப்பிட்டாலும் செம டேஸ்ட்டாக இருக்கும். டேஸ்ட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி.